இப்பொழுது குழந்தை பேரின்மை என்ற தலைப்பின் கீழ் சில கருத்துரைகள் கேட்கலாம். மனிதருக்கு மட்டும் நாளுக்கு நாள் குழந்தை பேர் இல்லாமல் கருத்தரிக்காமல் மகளிர் எண்ணம் அதிகரித்து கொண்டே வருகின்றது. ஆனால் எந்த விலங்குக்கோ எந்த விலங்கினத்திற்கோ கருத்தரிக்கவில்லை என்ற பிரச்சனை இல்லவே இல்லை. காரணம், அவைகளெல்லாம் தன் உணவை சமைக்காத இயற்கை உணவை, தனக்குரிய உணவை அன்று முதல் இன்று வரை சாப்பிட்டு வருகின்றன. மனிதன் மட்டும் சமைத்த செயற்கை உணவை சாப்பிடுவதால் தான் அந்த பிரச்சனையும் வருகின்றது. ஆகவே கருத்தரிப்பு இல்லாதவர்கள் ஆணுக்கு குறைனா ஆண் மட்டும் கடைப்பிடிக்கணும். பெண்ணுக்கு குறை இருந்தால், இந்த கருத்தரிக்கிற பிரச்சனையில் குறை இருந்தால் பெண்ணு மட்டும் கடைப்பிடிக்கணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை இருந்தால் ரெண்டு பேரும் கடைப்பிடிக்கணும். சில பேருக்கு ஆணுக்கும் பிரச்சனை இல்லை, பெண்ணுக்கும் பிரச்சனை இல்லை, ஆனால் குழந்தை பேர் இல்லைன்னு 12 வருஷமாக இருந்திருக்காங்க. அப்படி வந்து திருத்தணி பக்கம் அரக்கோணத்தில் செராஸ் கடை வச்சுருக்காரு. அவர் வீடு அதில் அரக்கோணத்துக்கு 10 கிலோமீட்டர் தள்ளி. ரெண்டு பேருக்கும் குறை இல்லை, ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை. அப்புறம் பார்க்காத ஆங்கில மருத்துவம் பார்க்காத இது கிடையாது, ஒன்றும் வெற்றியாகலை. அதுக்கப்புறம்தான் எனது இயற்கை உணவே நோய் தீர்க்கும் அந்த நூலை பார்த்துருக்காரு. எப்படியோ கிடைச்சிருக்கு. படிச்சுட்டு ரெண்டு பேரும் தன் உணவை சமைக்காத பச்சை உணவாக, சுடாத உணவு, அவிக்காத உணவு பச்சையாக சாப்பிட்ருக்காங்க. குழந்தை பெற்றுட்டாங்க. அக்கம் பக்கம் உள்ளவங்கெல்லாம் குழந்தை பெறாங்கன்னா, நீங்கள் எந்த மருத்துவர் ஆலோசனை குழந்தை பெற்றீங்க, நாங்களும் அங்கே போகிறோன்னு கேட்டுருக்காங்க. ஒரு மருத்துவர் ஆலோசனை எனக்கு குழந்தை கிடைக்கல. என்னுடைய நூலாகிய இயற்கை உணவே நோய் தீர்க்கும் வந்து நூலை காட்டி இந்த நூலை படித்து அதை பின்பற்றி தான் நாங்கள் குழந்தை பெற்றோன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அதில் என்னுடைய தொலைபேசி எண் இருக்க பார்த்துட்டு அவங்க ஃபோன் அடித்தாங்க. உடனே அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து நான் அரக்கோணம் போயிருக்கும்போது அவரை சந்தித்தேன். அதனால் இதில் பாயிண்ட்டு 3, அதாவது குழந்தை பேரின்மைக்கு கணவருக்கு மட்டும் குறைன்னா கணவர் மட்டுமா கடைப்பிடிக்கணும். ரெண்டு பேரும் கடைப்பிடிச்சா நல்லதான், மனைவி கடைப்பிடிக்கட்டும் பரவாயில்ல. மனைவிக்கு மட்டும் குறைனா மனைவி மட்டும் கடைப்பிடிக்கணும், உணவை மாற்றணும். கணவர் கடைப்பிடிச்சாலும் சரி கடைப்பிடிக்கட்டும் சரி. ரெண்டு பேருக்கும் குறை இருக்குதுன்னா ரெண்டு பேரும் தவறாது உணவை கடைப்பிடிக்கணும். அல்லது ரெண்டு பேருக்கும் குறை இல்லை குழந்தை இல்லைன்னா ரெண்டு பேரும் கடைப்பிடிக்கணும். குழந்தை பேரின்மைக்கு ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை இயற்கை உணவுக்கு மாறினா போதும். 3 வேளை மாறணுங்கிற அவசியம் இல்லை, மாறினா நல்லது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ மாறணும்.
இயற்கை உணவுன்னா தேங்காய், பழங்கள், அல்லது முந்தைய சொன்ன மாதிரி அல்ல பச்சை காய்கறி, பழங்கள், சமைக்காத உணவு, சுடாத உணவு, என்ன வேணாலும் பசிக்கிற நேரம் சாப்பிடலாம். அப்புறம் குடிக்கிறதும் பச்சை தண்ணி அல்ல பழச்சாறு, இளநீ தான் குடிக்கணும். வேறு காஃபி, டீ, பால் குடிக்கக்கூடாது. அப்புறம் கருத்தரிக்கும் பருவம், ஒரு பெண்ணுக்கு கருத்தரிக்கை பருவம்னா 2 மாதவிடாய்க்கு இடையில நடுமத்தி 10 நாள் தான் கருத்தரிக்கிற பருவம். இன்றைக்கி மாதவிடாயி இன்னையிலேருந்து 10 நாள் கருத்தரிக்காது. இன்றைக்கி மாதவிடாய்க்கு முந்தின 10 நாளும் கருத்தரிக்காத பருவம். அப்போ ஆண் பெண் இணைஞ்சால் கருத்தரிக்காது. மாதவிடாய் ஆகி 10 நாள் கழித்து ஒரு 20 நாள் வரும். அந்த நடுமத்தி 10 நாளில் ஆண் பெண் சேரணும், அப்போ கருத்தரிக்கும். அந்த மாதிரி செஞ்சேன்னா நிச்சயம் முதல்ல ஒரு வேளையாக 2 வேளை இயற்கை உணவுக்கு மாறணும். அப்புறம் இந்த மாதிரி கருத்தரிக்கிற பருவத்தில் ஆண் பெண் சேர்ந்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிது. அப்படி எத்தனை பேருக்கோ கிடைச்சிருக்குது. வேணா அரக்கோணத்தில் ரமேஷ்னு அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் 10 மணிக்கெல்லாம் கடை திறப்பார். செராஸ் கடை மட்டும் வச்சுருக்காரு. அவர் வீடு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அப்படி அப்புறம் திருத்தணியில் ஒரு தம்பதிக்கு முத குழந்தை பிறந்து 6 வயசு ஆயிட்டு ரெண்டாவது குழந்தை பிறக்கவே இல்லை. உடனே அவங்களும் அந்த மனைவிக்கு தான் பிரச்சனை, ஒரு வேளை மாறி ரெண்டாவது குழந்தையும் பெற்றுட்டாங்க. அதனால் இது கேட்குறவங்க இது பண்ணுங்கள். அதுக்கு மேலே தனிப்பட்ட எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா விரிவாக கேட்கணுன்னா எனது அலைபேசி எண் 93 80 87 36 45, 93 80 87 36 45 என்ற அலைபேசிக்கு என்னுடன் தொடர்பு கொண்டு அதற்கப்புறம் நான் சொல்கிறபடி அவங்க இயற்கை முறை தான், மருந்தோ மருத்துவம் கிடையாது. கடைப்பிடிச்சா நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்கும். எல்லா பிரச்சனைக்கும் உறுதி சொல்லக்கூடிய ஒரே ஆத்மா நானும் ஏற்கனவே சொல்லிகிட்ருக்கேன். நன்றி. அடுத்த.